Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ராகவை எப்படியாச்சும் இந்த ஃபங்ஷனுக்கே போக விடாம தடுக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. ஆனா அது நடக்கல. ஆனா இப்ப இந்த ஃபங்ஷன்ல அபிக்கு வந்து ஏதாச்சும் ஒரு கெட்ட பேர உண்டு பண்ணணும் அப்படின்னு சுந்தரியும், இந்த முரளியும் பயங்கரமா பிளான போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அந்த தட்டுல இருக்கிற ஒரு தங்க மோதிரத்தை எடுத்து அபியோட பேக்ல வேறயா போட்டு வச்சிருக்கிறாங்க. அது வேறயா பிரச்சனை வரப்போகுதுன்னு நெனைக்கிறேன். இப்ப அது மட்டும் இல்லாம abi வந்து ஒரு ராசி கெட்டவ அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அபியோட பெரியம்மாவுக்கு காதுல கேட்கிற மாதிரி இந்த சுந்தரியும், முரளியும் பேசுறாங்க இல்லையா? ஆனா அவங்க தான் பேசுனாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்க ரூமுக்குள்ள இருக்கும்போது இவங்க வெளியில இருந்து பேசியிருக்கிறாங்க. அதையும் நம்பி நம்பி இந்த பெரியம்மா, அதாவது அபியோட பெரியம்மா வந்து பார்த்தீங்கன்னா, abi குடுக்குற சேலைய நீ கட்டக்கூடாது அப்படின்னு பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ ஒரு ராசி கெட்டவ, இவளே குடும்பத்துல ஒண்ணா சேர்ந்து வாழல அவன் புருஷனோட அப்படின்னு ரொம்பவுமே கேவலமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கிற நம்ம ராகவுக்கு பயங்கரமா கோபம் வந்து அபிக்கு சப்போர்ட் பண்ணி, எனக்கும் அபிக்கும் நடக்கிற பிரச்சனையே வேற. அத பத்தி நீங்க எப்படி பேசலாம்? இவ என்னோட பொண்டாட்டி தான். அத பத்தி நீங்க எப்படி சொல்லலாம்? ஒழுங்கா அபிகிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு அபியோட பெரியம்மாவ புடிச்சு raghav பயங்கரமா திட்டி விட்டுர்றாங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சூப்பரா இருந்துச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.